ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வயலில் வேலை செஞ்சப்ப கொஞ்சம் வழுக்கி விழுந்து மறுபடியும் அதே இடத்துல அடிபட்டுச்சு. ரொம்ப வலியாக இருந்தது. மெட்ராஸ்லாம் போயிட்டு இந்த புத்தூர் கட்டு அதெல்லாம் போட்டேங்க. ஒரு 3 மாதம் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். அவங்களும் வந்து இந்த நாட்டு மருந்து, இங்கிலீஷ் மெடிசன் எல்லாம் ஒரு காம்பினேஷனாக கொடுத்தாங்க. இருந்தாலும் அது சரியாகலை. அந்த வலி அப்படியே இன்னும் கொஞ்சம் இதுவாகிட்டு பேக் பெயினும் அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா அங்கே 3 மாதம் நான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். செலவும் ஒரு 20-30,000 மேலே செலவு பண்ணிட்டேன். இங்கே வந்து எனக்கு ஒரு 1000 ரூபா கூட செலவு ஆகலை. அந்த இதில் முடிச்சிட்டாங்க. பேக் பெயின் சுத்தமாக இல்லை. ரொம்ப உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது, நடக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தாங்க. காலைல பெட்லேருந்து தூக்கி விடுறதுக்கு கூட ஒரு ஆள் வரணுங்க கூட, அப்படிலாம் இருந்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் வந்த முதல் நாள் மருந்து கூட கொடுக்கல. மேடம் வந்து பார்த்தாங்க, ஃபஸ்ட்டு எப்படி என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, நீங்கள் வந்துட்டீங்க சரியாயிடும் அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிங்க, இப்போ கீழே உட்காருங்கன்னாங்க. திடீர்னு இங்கே தான் பக்கத்துலேயே தான் கீழே உட்காந்துட்டாங்க ஹாஸ்பிட்டலில். எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷமாக வந்து அவங்க கீழெல்லாம் உட்காந்ததில்ல. சேரில் மட்டும்தான் உட்காருவாங்க, பெட்டில் மட்டும்தான் உட்காருவாங்க, தூங்குவாங்க. கீழெல்லாம் படுத்து தூங்க மாட்டாங்க. சேரில் தவிர கீழே உட்கார முடியாது. அவங்க சொன்னாங்க, மேடம் சொன்னாங்க, உங்களுக்கு சரியாயிடும், நீங்கள் வந்துட்டீங்க சரியாயிடும் உட்காருங்கன்னு சொன்னாங்க. உட்காந்துட்டாங்க. இப்போ அவங்களுடைய வேலையை அவங்களே செய்கிறாங்க. அவங்க எங்கள் பசங்களுக்கு பள்ளிக்கூடம் சரி இது பண்ணுறதுக்கு அவங்களே எல்லாம் கூட செய்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க எல்லா வேலையும் துணி துவைக்கிறது கூட ஸ்டார்ட் பண்ணி, ஆமாங்க சார், வயல்லையும் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
வயல்லையும் வேலை செய்கிறாங்க. வயல்லையும். வணக்கம், நான் டாக்டர் ஐயனார். பண்ருட்டியில் ஆரோக்கியா ஹெல்த் சென்டர்னு கிளினிக் வச்சு நடத்திட்டு வரேன். எங்கள் கிளினிக்கில் எந்த இடத்துக்கும் போய் குணமாகாத நோயாளர்களுக்கு வைத்தியம் பார்த்து குணமாக்கிக்கின்னு வரோம். அந்த வகையில் இப்போது இங்கே சிவகுமார் வந்திருக்காரு. அவர் திருவண்ணாமலையை சேர்ந்தவர். அவங்க மனைவி தேவிக்கும் வைத்தியம் பார்த்துக்கினாங்க. அந்த பற்றி அவங்களே இப்போ பேசுவாங்க.
என் பேர் சிவாங்க, திருவண்ணாமலையிலேருந்து வரேன். எனக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய ப்ராப்ளத்தை பற்றி சொல்லிடுறேன். எனக்கு வந்து ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் அடிபட்டு இருந்தது தொடை பகுதியில். அது கொஞ்சம் கட்டுலாம் போட்டு சரி பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வயலில் வேலை செஞ்சப்ப கொஞ்சம் வழுக்கி விழுந்து மறுபடியும் அதே இடத்துல அடிபட்டுச்சு. ரொம்ப வலியாக இருந்தது. மெட்ராஸ்லாம் போயிட்டு இந்த புத்தூர் கட்டு அதெல்லாம் போட்டேங்க. ஒரு 3 மாதம் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். அவங்களும் வந்து இந்த நாட்டு மருந்து, இங்கிலீஷ் மெடிசன் எல்லாம் ஒரு காம்பினேஷனாக கொடுத்தாங்க. இருந்தாலும் அது சரியாகலை. அந்த வலி அப்படியே இன்னும் கொஞ்சம் இதுவாகிட்டு பேக் பெயினும் அளவுக்கு போயிடுச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு சார்கிட்ட தான் முடக்குவாதத்தை பார்க்க வந்திருந்தோம். அதை அப்புறம் சொல்கிறேன். அப்படி வரும்போது எனக்கு நம்பிக்கை இல்லை. சரி ஃபஸ்ட்டு இவங்களுக்கு சரியாகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலான்னு இருந்தேன். அவங்களுக்கு சரியாகிறத வச்சு சரி இவங்களுக்கே சரியாகுது, நம்மளுக்கும் சரியாயிடும்னு சொல்லிட்டு அப்புறம் மேம் கிட்ட தான் கேட்டோம், ரட்சிகை மேம் கிட்ட. அவங்க மருந்து கொடுத்தாங்க. ஒரே மாதம் தாங்க. ஒரு ஃபஸ்ட்டு டோஸ் எடுத்தேன், அந்த பேக் பெயின் எல்லாம் போயிடுச்சு. இப்போ செகண்ட் ஒரு 15 நாள் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது. இப்போ அந்த தொடை வலியும் வந்து எனக்கு குறைஞ்சது ஒரு 90% கிட்ட சரியாயிடுச்சுங்க. இன்னும் ஒரு 15 நாள் எடுத்தால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மேம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சரியாயிடுச்சுங்க. ஏன்னா அங்கே 3 மாதம் நான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். செலவும் ஒரு 20-30,000 மேலே செலவு பண்ணிட்டேன். இங்கே வந்து எனக்கு ஒரு 1000 ரூபா கூட செலவு ஆகலை. அந்த இதில் முடிச்சிட்டாங்க. பேக் பெயின் சுத்தமாக இல்லை. இப்போ இன்றைக்கி பேட்டி கொடுக்கணும்னா நான் 100 கிலோமீட்டர் பைக்கில் தான் வந்தேன். எந்த ஒரு பேக் பெயின் எதுவும் இல்லை, நார்மலாக பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. அந்த மெடிசனை விட இது கொஞ்சம் அது நிறைய ஆயில் தேய்ச்சிட்டு ஒத்தரம் கொடுத்துட்டு அப்படி நிறையா சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் விட இது கொஞ்சம் ஈஸியாக வந்து சீக்கிரம் ரெக்கவர் ஆகிட்டோம். கொஞ்சம் காசும் கொஞ்சம் மிச்சம் ஆயிடுச்சுங்க. சேம் அதே தான் எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கும்.
இப்போது இவருக்கு நாங்கள் ஹோமியோபதி மருந்து மட்டுமே கொடுத்தோம். என் மலர் மருந்து கொடுத்தா அது காசு கூட ஆகும். அவருக்கு அது தேவையில்லைன்றதுனால நாங்கள் வேணால் இவருக்கும் மலர் மருந்து கொடுத்துருக்கலாம். அது மாதிரி எங்களுக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை. வெறும் ஹோமியோபதி மருந்துலேயே அது சரியாகும் அப்படின்னு இருந்ததுனால அவருக்கு ஹோமியோ மருந்து மட்டுமே கொடுத்தோம். இந்த ஒரு மாதத்துலேயே அவருக்கு 90% க்யூர் ஆகியிருக்காரு. இன்னும் அதிகபட்சம் அவர் ஒரு மாதம் எடுத்தாருன்னா 10% க்யூர் ஆகிடுவார். ஆக இங்கே வந்தால் இருக்கிற தன்மையை பொறுத்து தான் நாங்கள் காசு வாங்குகிறோம். என்னுடைய மலர் மருந்து கொடுக்கும்போது கூடுதலாக தான் காசு ஆகும். எப்படி போனாலும் எந்த நோயாக இருந்தாலும் இங்கே வந்தால் உத்தரவாதமாக குணமாகும். இவரை வச்சு பார்த்துக்கலாம் நீங்கள்.
அடுத்து வந்து என்னுடைய மனைவிக்கு சார், அவங்க வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உடம்பு வலி, கை கால் வலி, வயலில் வேலை செய்யும்போது கொஞ்சம் அப்படியே ரொம்ப டயர்ட்னஸ்ஸு அப்படிலாம் இருந்தது. ஒரு 6 மாதம் அப்படியே இதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு அந்த ஒரு வேளை சத்து குறைபாடு இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டரை பார்த்து அந்த மாத்திரைலாம் வாங்கி சாப்பிட்டோம். ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்படியே போயிட்டே இருந்தது. ஒரு கடைசியாக டெஸ்ட் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் ரொமட்டாய்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, முடக்குவாதன்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க இங்கிலீஷ் மெடிசனில் வந்து நீங்கள் லைஃப் லாங் வந்து சுகர்லாம் அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி சுகருக்கு எப்படி மருந்து எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் நீங்கள் மருந்து எடுக்கணும், இதுக்கு வந்து தீர்வு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்புறம் அதுக்கு தான் தீர்வு இல்லையேன்னு சொல்லிட்டு நாங்கள் வேறு எதனா மெடிசன் இந்த சித்தா அந்த மாதிரி போகலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி இந்த மாதிரி யூடியூப்ல தான் அங்கங்கே பார்த்து பார்த்து போனாங்க. ஆல்ரெடி ஒரு 3-4 இடத்துக்கு போயிட்டோம். எல்லா இடத்துலையும் ஒரு சில இடத்துலலாம் வந்து ஒரு நாளைக்கு 4000 ரூபா 5000 ரூபா கூட ஃபீஸு வாங்கினாங்க. ஆனால் அங்கெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட அங்கேயே தங்கி வைத்தியம் பார்க்குற மாதிரி இருந்தது. ஆனால் அவங்ககிட்ட தங்கி வைத்தியம் பார்க்குற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிட்டு வந்தது. சரின்ட்டு அவங்க ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. சரி வீட்டுக்கு போங்க, ஓரளவுக்கு சரியாயிட்டீங்கன்னு வீட்டுக்கு வந்துட்டு ஏதாச்சும் கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா மறுபடியும் பழைய பழைய ஆயிங்க. அவங்களால அங்கே வேலையே செய்ய முடியாது. அதுக்கப்புறம் வந்து அவங்களால அந்த பெட்டில் தான் படுக்க முடியும், தரையில் உட்கார முடியாது, சேர் போட்டு தான் உட்காருவாங்க. அவங்களுடைய வேலைகள்லாம் அவங்க எதால அவங்களே செய்ய முடியாது. 2 குழந்தைங்க வேற, அதெல்லாம் பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் அவங்களுக்கு நாங்கள் பணிவிடை செய்ய வேண்டிய அளவுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நண்பர் ஒருத்தர் சொன்னாருங்க, அவரும் இங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு. அவர் மூலயமா அங்கே வந்தோம். வந்தப்பெல்லாம் வந்து ரொம்ப உட்கார முடியாது, எழுந்திருக்க முடியாது, நடக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தாங்க. காலைல பெட்லேருந்து தூக்கி விடுறதுக்கு கூட ஒரு ஆள் வரணுங்க கூட, அப்படிலாம் இருந்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் வந்த முதல் நாள் மருந்து கூட கொடுக்கல. மேடம் வந்து பார்த்தாங்க, ஃபஸ்ட்டு எப்படி என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, நீங்கள் வந்துட்டீங்க சரியாயிடும் அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிங்க, இப்போ கீழே உட்காருங்கன்னாங்க. திடீர்னு இங்கே தான் பக்கத்துலேயே தான் கீழே உட்காந்துட்டாங்க ஹாஸ்பிட்டலில். எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷமாக வந்து அவங்க கீழெல்லாம் உட்காந்ததில்ல, சேரில் மட்டும்தான் உட்காருவாங்க, பெட்டில் மட்டும்தான் உட்காருவாங்க, தூங்குவாங்க. கீழெல்லாம் படுத்து தூங்க மாட்டாங்க, சேரில் தவிர கீழே உட்கார முடியாது. அவங்க சொன்னாங்க, மேடம் சொன்னாங்க, உங்களுக்கு சரியாயிடும், நீங்கள் வந்துட்டீங்க சரியாயிடும் உட்காருங்கன்னு சொன்னாங்க. உட்காந்துட்டாங்க. அப்புறம் முட்டி போட்டு இந்த சம்மணம் போடுற மாதிரி இப்போ உட்கார சொன்னாங்க, அப்படியும் உட்காந்தாங்க. உடனே எழுந்துருங்க, நீங்களே எழுந்துருங்க அப்படின்னாங்க. நான் போனேன், தூக்கி விடலாம், வழக்கமாக நம்ம தானே தூக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். இல்லை அவங்களே எழுந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க மேடம். பார்த்தா அவங்களே ஏஞ்சிட்டாங்க. அது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த இது வந்து அவங்க மருந்தே சாப்பிடாங்க. இங்கே வந்து ஆச்சு. அது என்ன எனக்கு புரியலைங்க. அதுக்கப்புறம் சாரை பார்த்தோம். சாரும் மெடிசன் கொடுத்தாரு, மேடமும் மெடிசன் கொடுத்தாங்க. கொடுத்ததுல வந்து ஒரு 3 மாதம் சார் டைம் சொன்னார், அதிலே சரியாயிட்டுன்னு சொல்லிட்டு மருந்து கொடுக்க கொடுக்க ரொம்ப கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ரெக்கவர் ஆகிட்டு வராங்க. ஒரு 80-90% வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்திருப்பாங்க. அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டிலேயே படுத்துருந்தவங்க இப்போ படித்து எக்ஸாம் எழுத போனதால் அங்கே பேர் எதுன்றதால நான் சீக்கிரம் நான் மட்டும் நினைச்சு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இல்லை அவங்களும் வந்துட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுடைய வேலையை அவங்களே செய்கிறாங்க. அவங்க எங்கள் பசங்களுக்கு பள்ளிக்கூடம் சரி இது பண்ணுறதுக்கு அவங்களே எல்லாம் கூட செய்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க எல்லா வேலையும் துணி துவைக்கிறது கூட ஸ்டார்ட் பண்ணிட்டு.
வயல்லையும் வேலை செய்கிறாங்க.
ஆமாங்க சார், வயல்லையும் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
வயல்லையும்
ஆனால் சார் தான் கொஞ்ச நாள் நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் அவங்க 2-3 நாள் வந்து செஞ்சுட்டாங்க. சார் சொன்னாலும் கொஞ்சம் எல்லாம் ரெக்கவர் ஆகட்டும், அது வரைக்கும் அதுக்கப்புறம் ட்ரை பண்ணலாம்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க வந்து செஞ்சுட்டாங்க. அவங்க எந்த பிரச்சனையும் இல்லைங்க. முன்ன பழைய இடத்துல ட்ரீட்மெண்ட் பண்ண இடத்துலலாம் வந்து சாப்பாடு ரொம்ப கட்டுப்பாடு இருக்கணும். அவங்க சொல்ல தவிர்த்து வேற எதுனா சாப்பிட்டா உடனே அவங்களுக்கு அந்த வலி தெரிஞ்சிடும். ஆனால் இப்போ மேக்ஸிமம் எல்லாம் சாப்பிட்றாங்க. சார் வந்து அந்த பிராய்லர் சிக்கனு, முட்டை இதெல்லாம் மட்டும் எடுக்க வேணாம்னு சொன்னார். அது மாதிரி எடுக்காம இருக்காங்க. மற்றபடி எல்லா பொருளையும் சாப்பிட்றாங்க. காய்கறி, பழங்கள் எல்லாம் சாப்பிட்றாங்க, ஒத்துக்குது. முன்னாடி பண்ண ட்ரீட்மெண்ட்டில் அவங்க சொல்கிறத தவிர்த்து எதனா சாப்பிட்டா அன்றைக்கே வலி அப்போவே தெரியுங்க. ரொம்ப கஷ்டப்படணும். எதையும் அவங்க ஆசைப்பட்டு கூட சாப்பிட முடியாது. இப்போ மேக்ஸிமம் எல்லாம் சாப்பிட்றாங்க. இப்போ நான் சொன்ன ஒரு சில ஐட்டம் மட்டும்தான் அவங்களால சாப்பிட முடியல. அது சாப்பிடாதது நல்லதுதான் எனக்கும் தெரியுதுங்க. ஏன்னா அந்த சிக்கன் இதெல்லாம் சாப்பிட்றது நம்மளுக்கே கெடுதல்னு சார் சொன்னார். இப்போ ஓரளவுக்கு மேக்ஸிமம் எல்லாம் சாப்பிட்றாங்க, நல்லா இருக்கிறாங்க. கீழே அவங்களே உட்காடுறாங்க. இப்போலாம் வந்து தரையில தான் படுத்து தூங்குறது, உட்கார்றது தரையில உட்காந்து எழுந்திருக்கிறாங்க, எல்லா வேலையும் செய்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் வீட்டு வேலை எல்லாமே செய்கிறாங்க.
வீட்டு வேலை எல்லாத்தையும் அவங்களே செய்கிறாங்க. அப்போது
மேக்ஸிமம் எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க. இன்னும் அந்த குடம் அந்த மாதிரி வெயிட்டான பொருள் மட்டும் தூக்கணும். அது சார் கொஞ்சம் நாளைக்கு செய்ய வேணாம், ட்ரை பண்ண வேணாம்னு சொன்னார். ஏன்னா ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கும். அதெல்லாம் வந்து டேமேஜ்லாம் வந்து சரியாகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னார். அதால் இதுவாக இருக்குது. அங்கே வந்ததில் ஏன்னா முன்னாடி ட்ரீட்மெண்ட் வந்து கொஞ்சம் காசுலாம் ரொம்ப கடன் வாங்கி தான் செலவு பண்ணேன். இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அந்த கடனையும் இப்போ தவிர்த்துருக்கலான்ற போல தோணுது. இருந்தாலும் பரவாயில்ல, சரி இப்பயாச்சும் எங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சதுன்றது கொஞ்சம் சந்தோஷம் தாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு 4000 ரூபா 5000 ரூபான்னா நான் 2 மாதம்லாம் வைத்தியம் பார்த்ததுக்கு இங்கேயே காசு இங்கேயே ரொம்ப செலவு தான். இப்போ இங்கே வந்து அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப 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 கம்மி. இப்போ காசு விஷயத்துலையும் சரி, ட்ரீட்மெண்ட்லையும் சரி, ரொம்ப கொஞ்சம் பயனுள்ளதாக தான் இருக்குது இந்த இடம். இதுவே யாருன்னா பார்க்குறவங்க நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாகணும்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் என் கண் கூட பார்த்தேன். அவங்களுக்கு பணிவிடை செஞ்சதெல்லாம் நான் தான். இப்போ அவங்க எங்களுக்கு வேலை செய்கிற அளவுக்கு அவங்க ரெடி ஆகிட்டாங்க. இந்த ஒரு 2 மாதம், இப்போ 3ஆம் மாதம் ஸ்டார்ட் ஆகி போகுது. சார் இதுக்குள்ளேயே உங்களுக்கு இன்னும் அடுத்த ஒரு மருந்துலேயே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் சப்போஸ் இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து சார்கிட்ட நீங்கள் பயன்படணும்னு கேட்டுக்கிறேன்.
அவர் நிறைய இடத்துக்கு போகணுன்னு சொன்னாங்களே தவிர எங்கெல்லாம் போனீங்கன்னு நான் கேட்கல. ஏன்னா நான் அதை விரும்புறதில்லை. நிறைய இடத்துக்கு போகணும், சரியாகலை, விடுங்க, இங்கே வந்துட்டீங்க சரியாயிடும். நான் அப்படி தான் ஆரம்பிப்பேன் எதையுமே. இப்போ அவங்க ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னும் பொழுது எல்லா ஜாயிண்ட்லேயும் அவங்களுக்கு வந்து வலி இருக்கும். ரெண்டாவது தூங்கி எழுந்தாங்கன்னா அவங்களால அதை மடக்க முடியாது, அப்படியே ஸ்டிஃப்னஸாக இருக்கும். அதுக்கு அவங்க கொஞ்சம் நேரம் கஷ்டப்பட்டு தான் ஏதாவது பண்ணி ஆகணும். மருந்து போட்டால் கூட கஷ்டப்பட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அவங்களுக்கு வந்து அது சரியாகும். அது மாதிரி அந்த ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்கும் அவங்களுக்கு. இதெல்லாம் நாங்கள் கொடுக்குற மருந்து நாங்கள் இப்படி தான் இதுக்கு தான் அப்படின்னு எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஹோமியோ மருந்து இருக்குது. ஹோமியோ மருந்துன்றது அவங்க பேசுகிறத வச்சு கொடுப்போம். மலர் மருந்தும் அப்படி தான், அவங்க எது மாதிரி பேசுகிறாங்க அந்த உடல் குறிகள்ன்றதே நாங்கள் ரெண்டாம் வருஷமாக தான் பார்ப்போம். முதல்ல பார்க்குறது அவங்க மனசு எந்த நிலைமையில் இருக்குது அதை பார்ப்போம், அதை வச்சு மருந்து கொடுப்போம்.
எந்த நேரத்தில் வலி கூடுது குறையுது இதெல்லாம் வச்சு மருந்து கொடுப்போம், அது வந்து சரியாகும். இதுதான் எங்களுடைய வைத்திய முறையும் கூட. ஒரே நேரத்தில் நோய் சரியாகிறதுக்கும் மருந்து கொடுப்போம், அதே நேரத்தில் உடம்புல தெம்பு ஏறுறதுக்கும் அவங்க மனசு வந்து அந்த அவநம்பிக்கை இல்லாமல் நம்பிக்கையோடு வர்றதுக்கும் நாங்கள் மருந்து கொடுக்கறதுனால 3 கோணத்தில் நாங்கள் மருந்து கொடுக்கறதுனால இங்கே வர்ற நோயாளர்கள் வேகமாக குணமாகறாங்க. அந்த வகையில் அவங்களுக்கு 3வது மாதம் ஸ்டார்ட் ஆகிருக்குது. இப்போ அவங்க 90% க்யூர் ஆகிருக்கிறாங்க. நானே அவங்களை என்ன சொல்லியிருக்கேன்னா, ரொம்ப வலுவான பொருள் தூக்காதீங்க. அவர் இன்னைக்கு காலைல வரும்பொழுதே சொன்னேன், இன்னும் ஒரு மாதத்தில் மருந்து கொடுத்து அவங்கள பழைய மாதிரி வேலைக்கு எந்த வேலையும் எவ்வளோ பலு வேணாலும் அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ தூக்கலாமோ அது மாதிரி தூக்குற மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இன்னும் ஒரு மாதத்தில் அவங்க முழுசாகவே க்யூர் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு வந்தது ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். இதுக்கு தீர்வே கிடையாது, அலோபதியில் தீர்வு கிடையாது. பட் சித்தா ஆயுர்வேதாவில் தீர்வு உண்டு. நான் மட்டும்தான் பண்ணுறேன்னு அதை சொல்ல முடியாது. பட் கொஞ்சம் காலம் எடுப்பாங்க அவங்கெல்லாம். ஒரு வருஷமாவது கண்டிப்பாக, எவ்வளோ பெரிய டாக்டராக இருந்தாலும் ஒரு வருஷம் வரைக்கும் அவங்க காலம் எடுத்துக்கின்னு சரி பண்ணுவாங்க. அவங்க கண்டிப்பாக உணவு முறையில் கட்டுப்பாடு நிறைய சொல்லுவாங்க. நான் இவங்களுக்கு சொல்லியிருக்கிற உணவு முறை கட்டுப்பாடுன்றது பொதுவாக எல்லாருக்கும் சொல்கிறது தான். பிராய்லர் கோழிக்கறி எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாருக்குமே தான். ஏன்னா அது எடுத்தால் எவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆண்களுக்கு வந்து ஆண்மை குறைபாடு வருது, சீக்கிரமாக பெண்கள் பியூபர்ட்டி மென்சஸ் வந்துடுது, பெரியவங்களாயிடுறாங்க. அதெல்லாம் வந்து அவ்வளோ நல்லதில்லை. இயல்பாக 14 வயசில் வந்த காலத்தில் நல்லா இருந்தாங்க ஆரோக்கியமாக. இன்றைக்கெல்லாம் 9 வயசு 8 வயசில் குழந்தைங்கள்லாம் வந்து பெரிய மனுஷியாக வராங்க. அதனால அதை நாங்கள் பிராய்லர் கோழிக்கறி சாப்பிடாதீங்கன்னு பொதுவாக கோழிக்கறி எந்த கோழிக்கறியும் சாப்பிட வேணாம். இங்கே வரும்பொழுது மஞ்சக்கருவு எக்கை வந்து பாயில் பண்ணி மஞ்சக்கருவை விட்டுட்டு வெள்ளைக்கருவு சாப்பிடுங்க. மற்றபடி ரொம்ப அதிகமான உணவு முறை கட்டுப்பாடெல்லாம் நாங்கள் சொல்கிறது கிடையாது. நார்மலாக நீங்கள் இருக்கலாம் அப்படின்றது தான் சொல்லுவோம். ஒன்று பண்ணுவோம், வெள்ளை சர்க்கரை எடுத்துக்காதீங்க, நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இது எல்லாருக்கும் நாங்கள் சொல்கிறது. ரீஃபைண்ட் ஆயில் எடுக்காதீங்க, மரச்செக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க வியாதி இருக்கிறவங்க. மற்றவங்க மரச்செக்கு கடலை எண்ணெய் எடுக்கலாம், எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபாஸ்ட் ஃபுட்டு இல்லாமல் இருந்தாலே 75% வியாதி சாதாரணமாக வராது. வியாதி வர்றதுக்கு இந்த 3 தான் பெரிய காரணங்கள். இதெல்லாம் தவிர்த்தாலே இப்போ இருக்கிற டாக்டருங்களே போதும் வைத்தியம் பண்ணுறதுக்கு. இன்னும் புதுசாக டாக்டருங்க வரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இதெல்லாம் எடுத்துக்கினே போனால் இன்னும் இது மாதிரி இன்னும் 2 பங்கு டாக்டர் வந்தாலும் வியாதியை குணப்படுத்த முடியாத மாதிரி தான் இருக்கும். க்யூவில் நிற்க வேண்டியதுதான் ஹாஸ்பிட்டலில், இப்படி தான் இருக்கும். இது பொதுவான அறிவுரை. நான் எல்லா இடத்துலையும் இந்த அறிவுரையை எல்லாருக்குமே ஆலோசனையாகவே சொல்லுவேன். நான் இந்த விஷயம் நாங்கள் ஹோமியோ மருந்து மூலம் நானே தயாரித்த மலர் மருந்து மூலமாக தான் கொடுக்குறோம். நாங்கள் முக்கோண வடிவத்தில், அதாவது மனசுக்கும் உடம்பு தெம்பு ஏற்றுறதுக்கும் நோய் சரியாகிறதுக்கும் கொடுக்குறோம் அந்த வகையில். அது இல்லாமல் என்னுடைய குருவோட பிளெஸிங் தான். இப்போ இவர் சொன்னதில் மிராக்கள் என்னென்னா, என் பொண்ணுக்கு என் குரு யாருன்னு தெரியும். அதை நம்பிக்கையில் போனாங்க. உங்களால் உட்கார முடியும், இங்கே வந்துட்டீங்கல்ல சரியாயிடுவீங்க, உட்காருங்கன்னாங்க. அவங்க உட்காந்துட்டாங்க. இது வந்து ஆச்சரியமான விஷயம் தான், அவங்களாலேயும் நம்ப முடியாத விஷயம். எங்களுக்கு அது எப்படி உக்காந்தாங்கன்னு தெரியும். பட் எழுந்திருக்க சொன்ன உடனே எழுந்துட்டாங்க. நான் என் மகளை கூப்பிட்டு சொன்னேன், இது மாதிரிலாம் செய்யக்கூடாதுமா, நமக்கு வைத்தியத்தை அருள் இருக்கிறாங்க, அவங்க இந்த பிளெஸிங்கில் தான் நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அந்த வைத்தியம் மூலமாக சரியாகிறது தான் சரி. அப்புறம் இவங்ககிட்டையும் சொல்லிட்டேன், இது இந்த இடத்துல நடந்தது, இனிமேல் அதை எதிர்பார்க்காதீங்க, நாங்கள் மருந்து கொடுத்து தான் சரியாகும்னு சொன்னோம். ரொம்ப விரைவாகவே அவங்க சரியாக இருக்கிறாங்க. மற்ற இடத்துக்கு போகிறதோட அதை பற்றி அவர் சொல்லிட்டார், இதில் ஒன்றும் இல்லை. மற்ற இடத்துலையும் சரியாகும். ஆயுர்வேதா சித்தாவெல்லாம் அவங்க ஒரு வருஷம் ஆகும், இங்கே வந்து 3 மாதம் 4 மாதத்துல க்யூர் ஆகும்.
அந்த வைத்திய முறையெல்லாம் வந்து ரொம்ப கடினமாக இருந்ததுங்க சார். அவங்களால அந்த வைத்தியத்தை எடுக்கிறதுக்கு ரொம்ப பயப்பட்டாங்க. ஏன்னா அந்த ஒத்தரம் வைக்கிறதெல்லாம் உடம்பு ஃபுல்லாக ரொம்ப சூடாயிடும். அதுக்கப்புறம் அந்த மோஷன் போகிற மாதிரி கொடுப்பாங்க. அது மருந்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது இது ஜஸ்ட்டு நம்ம தண்ணி குடிக்கிற மாதிரி தான், தண்ணி கூட கலந்து குடிச்சிடுறாங்க. அதனால் அவங்களுக்கு வைத்தியம் எடுக்கணுன்ற ஒரு இதுவே இல்லை,
எங்கள் வைத்திய முறை கஷ்டமானதாக இல்லை அவங்களுக்கு, வேற ஒன்றும்.
அந்த ஃபீலிங்கே இல்லாமல் வைத்தியம் அந்த வைத்தியம்லாம் கம்பேர் பண்ணும்போது இது எவ்வளவோ அவங்களுக்கு ஈஸியாக சாப்பிட்டுக்கிறாங்க. சும்மா ஒரு சுடு தண்ணி குடிக்கிறது கூட நம்ம மருந்து கலந்து கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அதனால் அந்த வைத்திய முறை சார்.
நாங்கள் வெளிப்பூச்சி மருந்து கொடுக்கறது இல்லை, ஒத்தடம் கொடுக்க சொல்கிறது இல்லை, ஃபிசியோதெரப்பி பண்ணிக்கங்கன்னு யாருக்கிட்டையும் சொல்கிறது இல்லை. இது மாதிரிலாம் இல்லாமல் நாங்கள் மருந்து கொடுப்போம், தானாகவே அந்த நோய் சரியாகும். நாங்கள் சொல்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த நோய் சரியாகும். இதுதான் எங்கள் வைத்திய முறை. எங்ககிட்ட வந்து சரியான உடனே திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இப்படியெல்லாம் இருந்தால் வராது. மருந்து சொல்ல மாட்டோம், உணவு முறை சொல்லுவோம். கண்டிப்பாக இது மாதிரி இருக்கிறவங்க வெயிலில் ஒரு 20 நிமிஷம் இருக்கணும். ஏன்னா எலும்பு வந்து உறுதியாக இருக்கிறதுக்கு டி வைட்டமின் வேணும். அந்த டி வைட்டமின் இருந்தால் தான் கால்சியம் அப்சர்வேஷனே நடக்கும். அதனால வெயிலில் ஒரு 20 நிமிஷம் இருக்கணும். இப்படிலாம் சில முறையை சொல்லிடுவோம். அது மாதிரி இருந்தால் லைஃப் லாங் அவங்க வந்து மருந்து எங்ககிட்டையும் வர தேவையில்லை, யாருக்கிட்டையும் போக தேவையில்லை, நல்லாவே இருக்கலாம். தொடர்ச்சியாக மருந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. லைஃப் லாங் எந்த காரணம் கொண்டும் எந்த வியாதிக்கும் மருந்து விட்டு விட்டு கூட எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இவங்க மனைவி தேவி, வயசு 27, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வந்து 3 மாதம் கூட இன்னும் ட்ரீட்மெண்ட் முடியல. அதில் 90% க்யூர் ஆகிருக்கிறாங்க. இன்னும் ஒரு மாதத்தில் அவங்க 10% க்யூர் ஆகிடுவாங்க. மற்றவங்க ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸால் பாதிச்சிருந்தால் அவங்க இங்கே வரலாம். வரும்பொழுது நாங்கள் சொல்லுவோம், உங்களுக்கு 3 மாதம் 4 மாதம் இல்லை 6 மாதம்னு சொல்லுவோம். 6 மாதத்துக்கு மேலே எங்ககிட்ட வைத்தியத்தினுடைய காலமே கிடையாது. நீங்கள் நம்பி வரலாம், வந்து பலனடையலாம். நாங்கள் சொல்கிற மாதிரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த அளவு பாதிப்பு இருந்தாலும் முழுசாக பூரணமாக குணமாவீங்க. லைஃப் லாங் நலமாகவே வாழலாம். தொடர்ந்து மருந்து எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆரோக்கியமாக இருக்கலாம் நீங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.